வேலைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். அப்பா தகப்பனே, அப்பா அந்த சனிக்கிழமை டைம்ல தகப்பனே, இந்த பிள்ளைகள் ஒவ்வொரு கூட செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி. சிறு பிள்ளைகள் எழுந்து வருகிறது இடம் கொடுங்கள், தடை பண்ணாதங்கள் சொன்ன தகப்பனே, இந்த பிள்ளைகள் தகப்பனுடைய சமூகத்துல வாழ்ந்திருக்காங்க தகப்பனே. அந்த பிள்ளைகளை தகப்பனே அப்பா நீ வானத்தின் பலகையை திறந்து ஆசீர்வதிக்கும்படி செபிக்கிறோம். அப்பா பிள்ளைகள் கற்றுக்கொள்ள போகிற ஒவ்வொரு தகப்பனே வசனங்களும் ஒவ்வொரு கதை பகுதி தேவன் நீங்க ஆசீர்வதிங்க. பிசாசானவன் ஒருபோதும் பிள்ளைகள் வாழ்க்கையில தொடாதபடிக்கு தகப்பனே பிள்ளைகளை ரத்த கோட்டைகளை மூடி வேலியடைத்து நீங்க பாதுகாத்துக் கொள்ளும்படி செபிக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, அந்த பேரண்ட்ஸ் ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் மூலியமா ஒரு ரட்சிப்பை தேவன் அந்த குடும்பத்தை கட்டளையிடும்படி செபிக்கிறோம். தேவ ஆவியானவரை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. மீட்பராக இயேசு கிறிஸ்துவின் செபிக்கிறோம் நல்ல பிதாவே.
அமர்ந்தாரு.
எல்லாம் கை தட்டுங்கடா, அப்படியே உட்காந்துக்கிறீங்க.
போதகம் பண்ண தொடங்கினாரு கர்த்தரு, ஆழத்துல வலைய போட சொன்னாரு. போதகம் பண்ண தொடங்கினாரு கர்த்தரு, ஆழத்துல வலைய போட சொன்னாரு. கீழ்ப்படிந்து சொன்னபடி செஞ்சாரு, வலை நிறைய மீன்களை பெற்றாரு. கீழ்ப்படிந்து சொன்னபடி செஞ்சாரு, வலை நிறைய மீன்களை பெற்றாரு.
பல்லே பல்லே பாவு பங்குடா, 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 பல்லே பல்லே பாவு பங்குடா. கொண்டாடு இயேசுவை கொண்டாடு, கொண்டாடு இயேசுவை கொண்டாடு. கைகள் சுகமானதால் கால்கள் சுகமானதால், கைகள் சுகமானதால் கால்கள் சுகமானதால், துள்ளி குதித்து கரங்கள் தட்டி பாட்டு பாடு தம்பி, பாட்டு பாடு தங்கை. கைகள் சுகமானதால் கால்கள் சுகமானதால், கைகள் சுகமானதால் கால்கள் சுகமானதால், துள்ளி குதித்து கரங்கள் உயர்த்தி அல்லேலூயா சொல்லு, அல்லேலூயா சொல்லு. பல்லே பல்லே பாவு பங்குடா, பல்லே பல்லே பாவு பங்குடா, பல்லே பல்லே பாவு பங்குடா, பல்லே பல்லே பாவு பங்குடா.
கொண்டாட்டம் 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 கொண்டாட்டம், அற்புதம் நடந்தாலே கொண்டாட்டம் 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 கொண்டாட்டம். ஐபிசிஎம் வந்தாலே கொண்டாட்டம் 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 கொண்டாட்டம். அற்புதம் நடந்தாலே கொண்டாட்டம் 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 கொண்டாட்டம். ஐபிசிஎம் வந்தாலே கொண்டாட்டம் கொண்டாட்டம். பர்த்திமேயு குருடனுக்கு பார்வை கிடைச்சதால வாழ்நாள் எல்லாமே கொண்டாட்டம் கொண்டாட்டம். மரித்த லாசரு உயிரோடு எழுந்ததால அவனோட குடும்பத்துக்கு கொண்டாட்டம் கொண்டாட்டம். அற்புதம் செய்யும் இயேசு நம்மோடு இருக்கும்போது எப்போது என்னாலும் கொண்டாட்டம் கொண்டாட்டம். அற்புதம் செய்யும் இயேசு நம்மோடு இருக்கும்போது எப்போது என்னாலும் கொண்டாட்டம் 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 கொண்டாட்டம். அற்புதம் நடந்தாலே கொண்டாட்டம் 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 கொண்டாட்டம். ஐபிசிஎம் வந்தாலே கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
என்ன தேடி வந்த மகாராஜா அவரையே பாடுவேன், நான் அவரையே போற்றுவேன்.
கையை தட்ட மாட்டீங்க.
ராஜா ராஜா இயேசுவோட பிள்ளை, சாத்தானே உன்னை கண்டு பயமே இல்ல. ராஜா ராஜா இயேசுவோட பிள்ளை, சாத்தானே உன்னை கண்டு பயமே இல்ல. தந்தானே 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 தானனா, தந்தானே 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 தானனா, தந்தானே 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 தானனா, தந்தானே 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 தானனா. ஜல்லிக்கட்டு காள போல சாத்தான நான் விரட்டிடுவேன். ஜல்லிக்கட்டு காள போல சாத்தான நான் விரட்டிடுவேன். ஏசப்பா பிள்ளையாக வாழ்ந்திட்டாலே சந்தோஷமே. ஏசப்பா பிள்ளையாக வாழ்ந்திட்டாலே சந்தோஷமே. தந்தானே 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 தானனா, தந்தானே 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 தானனா, தந்தானே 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 தானனா, தந்தானே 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 தானனா. சின்ன தம்பி சாமுவேல போல தெய்வ சத்தம் கேளு தம்பி. சின்ன தம்பி சாமுவேல போல தேவ சத்தம் கேளு தம்பி. வேத வார்த்தை கீழ்ப்படிந்தாம் லைஃப் ரொம்ப ஜோறு தம்பி. வேத வார்த்தை கீழ்ப்படிந்தாம் லைஃப் ரொம்ப ஜோறு தம்பி. தந்தானே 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 தானனா, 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 தந்தானே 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 தானனா தந்தானே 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 தானனா தந்தானே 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 தானனா.
வெற்றி மேலே வெற்றி தருவார். அட்டால் பட்டாலே போட்டுடுமாலே, இயேசுவோட நீ இருந்தா ரொம்ப குஜாலே. ஆக்ஷன் பண்ணு. அட்டால் பட்டாலே போட்டுடுமாலே, இயேசுவோட நீ இருந்தா ரொம்ப குஜாலே. புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ இயேசுவ நீ புடிச்சுக்கோ, புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ இயேசுவ நீ புடிச்சுக்கோ. வெரி குட். பரவாயில்ல, சிஸ்டர் பிராக்டிஸ் கொடுத்துருக்காங்க போல. கரெக்டா பண்ண.
இயேசு சாமி நல்லவர், எல்லோருக்கும் ரட்சகர். இயேசு சாமி நல்லவர், எல்லோருக்கும் ரட்சகர். பாவம் யாவும் மன்னித்தாரு, பாவம் யாவும் மன்னித்தாரு, நம்ம சாபங்கள் எல்லாம் மன்னித்தாரு, நம்ம சாபங்கள் எல்லாம் மன்னித்தாரு. நல்லவர் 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 நல்லவர், நன்மைகளை செய்பவர், நன்மைகளை செய்பவர், வல்லவர் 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 வல்லவர், வார்த்தையிலே வல்லவர் வார்த்தையிலே வல்லவர், அற்புதர் அற்புதர் அதிசயம் செய்பவர் இயேசு, நம்ம இயேசு சாமி நல்லவர், எல்லோருக்கும் ரட்சகர். இயேசு சாமி நல்லவர், எல்லோருக்கும் ரட்சகர். கஷ்டப்பட்ட மனிதர்களின் கண்ணீருக்கும் கர்த்தரவர். காயப்பட்ட பிள்ளைகளின் காயங்களை ஆற்றுபவர். கல்வாரி ரத்தத்தை ஊற்றிடுவார், கல்வாரி ரத்தத்தை ஊற்றிடுவார், கவலை கண்ணீர் எல்லாம் மாற்றிடுவார், நம்ம கவலை கண்ணீர் எல்லாம் மாற்றிடுவார். நல்லவர் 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 நல்லவர், நன்மைகளை செய்பவர், நன்மைகளை செய்பவர், வல்லவர் வல்லவர் வார்த்தையிலே வல்லவர், வார்த்தையிலே வல்லவர், அற்புதர் அற்புதர் அதிசயம் செய்பவர் இயேசு, நம்ம இயேசு சாமி நல்லவர், எல்லோருக்கும் ரட்சகர். இயேசு சாமி நல்லவர், எல்லோருக்கும் ரட்சகர்.
2, 1, 2, 3, start.
Joel பெருசா.
உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது. சங்கீதம் 119:105.
இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். மத்தேயு 5:7.
கிளாப் பண்ணலாமா?
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். எபேசியர் 6:1.
தேசமே மகிழ்ந்து களிகூர், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். யோவேல் 2:21.
அவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். மத்தேயு 5:7.
கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார்.
கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், தாழ்ச்சி சங்கீதம்
நான் தாழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 23:1.
அவர் வாயினின்றி அறிவும் புத்தியும் வரும். நீதிமொழிகள் 2:6.
சாலினி. சாலினி. இது காத்து போயிடுச்சு. போங்கு.
அக்கா சொன்னாங்கல்ல.
சாலினி, சாலினி தான்.
வாய்ஸ்ல காத்து நான்
ஷாலினி.
பாய்ஸ்ல அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட்.
லாஸ்ட்.
தேர்டு நான் இவன்.
போங்க அக்கா, மரியாக்கா போங்க.
பாய்ஸ்ல ஷாலினி தான் ஃபர்ஸ்ட். வேணாம் வேணாம், நீங்க எல்லாரும் குழந்தைங்க தான். பாய்ஸ்ல
எப்படி இருக்குமா? இருளா இருக்கும். இருட்டுல என்னென்ன இருக்கும்? இருட்டுல நடந்தா என்ன போவோம்? எங்க போவோம்? நம்ம போக முடியுமா? போக முடியாது. அப்புறம் என்ன பண்ணுவோம்? பாஸ்டர் சொன்னாங்க, பள்ளம் மேடுன்னு தெரியாம விழுந்துட்டா என்ன பண்ணுவோம்? நமக்கு என்ன ஆகும்? அடிபட்டு சேதாரம் ஆகும். அதே போல பாரு, நம்ம வாழ்க்கை ஏசப்பா, அதாவது ஏசப்பா ஏற்றுக்கொள்ளுக்கு முன்னாடி ஆண்டி வாழ்க்கையும் அதாவது இருளில் நடந்த மாதிரி இருந்தது. கண்ணை கட்டி காட்டுல விட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆண்டி வாழ்க்கை இருந்தது. அதே மாதிரி எங்க பிள்ளைங்களை என்ன பண்ணாங்க? சின்ன சின்ன குட்டீஸு எங்க பிள்ளைங்கள இப்போ ஒரு சின்ன குட்டீஸு, 3 வயசா 2 வயசு பிள்ளையா இருந்தாங்க. இப்போ நாங்க ஆனது அந்த ரத்தம் எப்படிப்பட்டது?
தூய்மையானது. அந்த ரத்தம் நம்மளை கழுவும் போதும் நம்ம பரிசுத்தமாயிடுவோம். இன்னைக்கு யாருமே என்னை மதிக்கலப்பா, ஒரு பொருட்டா வச்சிருக்க மாட்டாங்க ஆண்டிய. அப்படிப்பட்ட இந்த நிலைமையில இருந்த என்ன இன்னைக்கு அநேக ஊழியர் மத்தியிலையும் ஆண்டவர் ராஜாக்களுக்கு முன்பாய், ஆண்டவர் பெரிய பெரிய ஊழியக்காரங்க முன்பாய், தியாகமான ஊழியம் செய்கிற முன்பாய் என்ன பண்ண அழைச்சு கொண்டு இங்க வந்திருக்காரு பாருங்க. இன்னைக்கு கூட ஒரு தியாகமா ஊழியம் செய்யற ஒரு ஊழியக்காரர் முன்னாடி நம்ம நிறுத்திருக்காரு. உண்மையா அவரை போல கூட என்னால ஊழியம் செஞ்சிருக்க முடியாது. என் வயசுக்கு நான் 23 வருஷம் 25 வருஷம் ஆகுது நாங்க ரட்சிக்கப்பட்டு. இன்னைக்கு 23 வருஷமா தான், 2 வருஷம் பிள்ளைங்களை இட்டு போய் விட்டுட்டு உட்காந்துருந்தேன். உங்களை மாதிரி சண்டே ஸ்கூல் பிள்ளைங்களை வர்ற பிள்ளைங்களை இட்டு போய் விட்டுட்டு வேடிக்கை பார்த்தேன். அப்ப எங்க ஊழியக்காரர் சொன்னாரு, நீங்களா சண்டே ஸ்கூல் ஊழியா செய்யலாமா, செய்யுங்கன்னு. எனக்கு தெரியாது பாஸ்டர் அப்படின்னு சொல்றோம். இன்னைக்கே நிறைய பேர் பெண்கள் அப்படித்தான், உங்க அம்மா அம்மாலாம் அப்படித்தானே இருக்காங்க வீட்டுல. எனக்கு என்ன தெரியும், நான் என்ன படிச்சிருக்கேன்னா அப்படின்வாங்க. ஆனா எல்லாத்துலயும் ஆண்டவர் என்ன பண்ணாரு, ஒண்ணுத்துக்கு உதவாக்கிற இருந்த எண்ணெய் அநேக பிள்ளைங்களுக்கும் அநேக வாலி பிள்ளைங்களுக்கும் பெண்களுக்கும் ஆசீர்வாதமா வச்சிருக்காரு. இப்போ அவருடைய ரத்தம் பரிசுத்தமாக்கினது போல நம்ம வாழ்க்கை என்ன ஆயிடும், பரிசுத்தமாயிடும். பாருங்க, வெள்ளையா இருக்கா இல்லையா? இப்போ வெள்ளை ட்ரெஸ் போட்டு போனா பளிச்சுன்னு தெரியும் இல்லையா? எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. அந்த மாதிரி திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்ம வாழ்க்கையை ஆண்டவர் மாத்திடுவார். சரியா? இன்னைக்கு ரோட்ல போய் பாருங்க, ஞாயிற்றுக்கிழமைனா வெள்ளை ட்ரெஸ் போட்டு போறவங்க வித்தியாசமா, 1000 வெள்ளை ட்ரெஸ் போட்டா கூட சரி, ஆனா வித்தியாசமா பார்ப்போம். அந்த மாதிரி ஆண்டவர் என்ன பண்ணாரு, நம்மளை திரும்பி பார்க்க வைப்பாரு. நீங்களா குட்டிஸா இருக்கீங்க, நீங்களா நினைக்கலாம் எனக்கு என்ன ஆட்டி தெரியும். அந்த மாதிரி உங்களையும் ஆண்டவர் ஊழியம் செய்ய வைப்பாரு, அநேகருக்கு ஆசீர்வாதமா மாத்துவாரு. யார் தெரியும், இந்த இடத்துல இருந்து நீங்க ஒரு நாட்டை ஆளுகின்ற முதலமைச்சர், இந்த முதலமைச்சர் யார் இப்போ?
மு.க. ஸ்டாலின்.
அவருடைய பிள்ளை யாரு?
உதயநிதி ஸ்டாலின்.
அந்த மாதிரி உங்களையும் ஆண்டவர் ஒரு நாள் என்ன பண்ணுவாரு, உயர்த்துவார். யாருக்கு தெரியும்? எஸ்தர் ராஜாத்தி என்ன பண்ணாங்க, யூத ராஜா ஸ்திரீ என்ன பண்ணாங்க, அவங்க சாதாரணமான குடியானவங்க தான். ஆனா அவங்களையும் ஆண்டவர் என்ன பண்ணாரு, ராஜாத்தியா உயர்த்தினார். ஏன்னா அவங்க அப்பா சொல்றபடியில அவங்க நடந்தாங்க. அது போல ஊழியக்காரங்க சொல்றதும் அப்பா அம்மா சொல்றபடி நடக்கணும். சரியா? அப்படி நடக்கும் போதோ உங்களையும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, ஆசீர்வதிச்சு உயர்த்துவார். அப்ப நம்ம அப்படி பரிசுத்தமா வாழும் போதோ நம்மள செழிக்க செய்கிறவர். பச்சை என்னதுக்கு செழிப்புக்கு அடையாளம்.
செழிப்பு.
அப்போ இன்னைக்கு ஆண்டி எல்லாம் சாப்பாடுக்கு கஷ்டப்பட்ட குடும்பம் தான் நாங்க. இன்னைக்கு அநேக ஊழியர்களுக்கும் இன்னைக்கு அநேக பிள்ளைங்களுக்கும் எங்களை ஆசீர்வாதமா ஒருத்தர் பசினாலும் வந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன தேவையோ செய்யறதுக்கு அளவுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்காரு. உங்க பாஸ்டர் கிட்ட நான் வந்தேன்னா விட்டுருவாரு என்ன? பாஸ்டர் பாரு, அவங்களுக்கு ஜானிக்கு மட்டும் ரகசியமா சொல்லிக்கிறார். பாஸ்டர் பிரியாணி வாங்கி தரேன்னு எனக்கு சொல்லவே இல்லை பாஸ்டர். இப்போ நான் பாஸ்டர் வற்புறுத்தி கேட்க போறேன், பாஸ்டர் எனக்கு பிரியாணி வாங்கி கொடு. அப்புறம் அது மாதிரி அநேகர் என்ன பண்றாரு, இன்னைக்கு உங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து ஏன்னா சாட்சிக்கு சொல்றேன், அவர் சொல்ல மாட்டாரு அவருடைய சாட்சியை நான் கேள்விப்பட்டதுனால சொல்றேன். யாருமே அதாவது தனக்கானவங்களை அல்ல பிறருக்கானவங்களை நோக்குவானாகன்னு வசனங்குது. அந்த மாதிரி உங்க பாஸ்டர் ஊழியம் செய்யறாங்க. உண்மையா அவரை நாங்க கனப்படுத்துறோம், ஆண்டவரை துதிக்கிறேன் அவருக்காக.
ஏன்னா அவர் என்ன பண்றாரு, இன்னைக்கு அநேகருக்கு ஆசீர்வாதமா வச்சிருக்காரு ஆண்டவர். அதே போல இன்னைக்கு பாருங்க, தியாகமா உங்களை எல்லாருக்கும் ஒரு ஆளுக்கு எவ்வளவா டூருக்கு போறதுக்கு 2000 ரூபாய் ஒரு ஆளுக்கு. ஆனா அது அவருங்க என்ன பண்றாங்க, அவங்களே தியாகமா செஞ்சு செய்யறாங்க. அவங்களுக்கு இருந்தா இப்ப 10 பேருக்கு என்ன, எத்தனை பேர் இருக்கிறீங்க நீங்க சண்டே ஸ்கூல்ல? அவரு நல்லா கோட்டு ஷூட்லாம் மாட்டிக்கின்னு நல்லா ஒரு டூ வீலர் நல்லா பந்தாவா இல்ல கார் கூட புக் பண்ணலாம், பைக்கே வாங்கிடுவாரு.
பைக்கே வாங்கிடலாம்.
அந்த அளவுக்கு இருக்கலாம். ஆனா அவர் என்ன பண்றாரு, பிள்ளைங்களுக்காக, யாருக்காக மெயின், தேவனுக்காக. அப்போ அவரை ரட்சித்த தேவனுக்காக அவர் தியாகமா செய்யறாரு. அதே போல நம்ம வாழ்க்கை செழிப்பா மாறும். அநேகருக்கு நீங்க என்ன பண்ணலாம், கொடுக்கலாம். சரியா? அடுத்தது நம்மளை கொண்டு போறது எங்க, இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் நம்மளை ஆசீர்வதிப்பாரு. அடுத்தது எங்க கொண்டு போறாரு? இயேசு ராஜா வந்தாலும் சரி, இல்ல சப்போஸ் நம்ம மரிச்சாலும் சரி, எங்க போவோம்? பரலோக வாழ்க்கைக்கு நேரா நம்ம கடந்து செல்வோம். பரலோகத்துல என்ன இல்ல? பசி இல்ல, டியூஷன் இல்ல. பாஸ்டர் வந்து டியூஷன் எடுக்க மாட்டாங்க. வாங்க ஆராதிக்க போலான்னு உங்களை கூட்டிட்டு போயிடுவாங்க ஆண்டவர் ஆராதிக்க. சரியா? டியூஷன் எடுக்க மாட்டாங்க. அப்போ அங்க என்னப்பா, பசி இல்ல, பஞ்சம் இல்ல, வியாதி இல்ல, என்ன அதாவது இங்க நடக்கிற மாதிரி கொலை இல்ல, கொள்ளை இல்ல, நிம்மதியான ஒரு வாழ்க்கை. நம்மள ஆண்டவர் ஆராதிச்சுட்டு நம்ம சாப்பிட்டு இதே வேலை தான் நம்ம. சரியா? அந்த பரலோகத்துக்கு போறதுக்கு தான் இயேசு சாமி இந்த பூமியில வந்தார். அப்ப நீங்களும் உங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் போதும் ஏசப்பா உங்களையும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, பயன்படுத்துவாரு. சரியா? எஸ்தர் ராஜாத்தின்னு சொன்ன இல்லையா, அவங்க சாதாரண பெண்மணி தான். ஆனா ஆண்டவர் அவங்களை முன் குறிச்சதுனால ஆண்டவர் எழுப்பி கொண்டு வந்து பல யூத ஜனங்களை காப்பாற்றுவதற்காக அவங்களை ஆண்டவர் பயன்படுத்தினார். அவங்க என்ன பண்ண, பல தேசங்களுக்கு ராணியா ஆண்டவர் மாத்தினார். அது போல இந்த எல்லையில இருக்கிற யாரு ராஜாவா, முதலமைச்சரா, ஜனாதிபதியா, பின்னாடி யார் எழும்புவாங்க எங்களுக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் முன்குறிச்சு வச்சிருக்காரு. அவர் திட்டத்தையும் நோக்கத்தையும் செய்யறதுக்கு நீங்கள் அர்ப்பணிக்கணும். சரியா? உங்களுக்காக, உங்க பாஸ்டருக்காக நாங்க அனுதினமும் நான் என்ன பண்ணுவேன், வாரத்துல 2 நாள் தான் என்னால் ஜெபம் பண்ண முடியும். வாரத்துல 2 நாள் உங்களுக்காகவும் உங்க பாஸ்டர் குடும்பத்துக்காகவும் நான் ஜெபம் பண்ணிக்கிறேன். எனக்காகவும் என்னுடைய ஊழியங்களுக்காகவும் என் ஃபேமிலிக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. சரியா? ஜெபம் பண்ணுவீங்களா?
கர்த்தரவர். காயப்பட்ட பிள்ளைகளின் காயங்களே ஆற்றுபவர். கல்வாரி ரத்தத்தை ஊற்றிடுவார், கல்வாரி ரத்தத்தை ஊற்றிடுவார், கவலை கண்ணீர் எல்லாம் நம்ம கவலை கண்ணீரெல்லாம் மாற்றிடுவார். நல்லவர் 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 நல்லவர், நன்மைகளை செய்பவர் நன்மைகளை செய்பவர், வல்லவர் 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 வல்லவர், வார்த்தையிலே வல்லவர் வார்த்தையிலே வல்லவர், அற்புதர் அற்புதர் அதிசயம் செய்பவர் இயேசு. நம்ம இயேசு சாமி நல்லவர், எல்லோருக்கும் ரட்சகர். இயேசு சாமி நல்லவர், எல்லோருக்கும் ரட்சகர்.
1, 2, 3, start.
Joel பெருசா.
உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது. சங்கீதம் 119:105.
இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். மத்தேயு 5:7.
கிளாப் பண்ணலாமா?
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாம்
ஃபர்ஸ்ட் இவன்.
நானே நானே நானே.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம்.
நியாயம்.
எபேசியர் 6:1.
6:1.
தேசமே மகிழ்ந்து களிகூர், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். யோவேல் 2:21.
அவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். மத்தேயு 5:7.
கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார்.
கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், தாழ்ச்சி சங்கீதம்
நான் தாழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 23:1.
அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். நீதிமொழிகள் 2:6.
சார்லி சார்லி இது காத்தே போயிடுச்சு.
இருட்டுல என்னென்ன இருக்கும்? இருட்டுல நடந்தா என்ன போவோம்? எங்க போவோம்? நம்ம போக முடியுமா? போக முடியாது. அப்புறம் என்ன பண்ணுவோம்? பாஸ்டர் சொன்னாங்க, பள்ளம் மேடுன்னு தெரியாம விழுந்துட்டா என்ன பண்ணுவோம்? நமக்கு என்ன ஆகும்? அடிபட்டு சேதாரம் ஆகும். அதே போல பாருங்க, நம்ம வாழ்க்கை ஏசப்பா, அதாவது ஏசப்பா ஏற்றுக்கொள்ளுக்கு முன்னாடி ஆண்டி வாழ்க்கையும் அதாவது இருளில் நடந்த மாதிரி இருந்தது. கண்ணை கட்டி காட்டுல விட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆண்டி வாழ்க்கை இருந்தது. அதே மாதிரி எங்க பிள்ளைங்களை என்ன பண்ணாங்க? சின்ன சின்ன குட்டீஸு எங்க பிள்ளைங்கள இப்போ ஒரு சின்ன குட்டீஸு, 3 வயசா 2 வயசு பிள்ளையா இருந்தாங்க. இப்போ நாங்க ஆனது அந்த ரத்தம் எப்படிப்பட்டது?
தூய்மையானது. அந்த ரத்தம் நம்மளை கழுவும் போதும் நம்ம பரிசுத்தமாயிடுவோம். இன்னைக்கு யாருமே என்னை மதிக்கலப்பா, ஒரு பொருட்டா வச்சிருக்க மாட்டாங்க ஆண்டிய. அப்படிப்பட்ட இந்த நிலைமையில இருந்த என்ன இன்னைக்கு அநேக ஊழியர் மத்தியிலையும் ஆண்டவர் ராஜாக்களுக்கு முன்பாய், ஆண்டவர் பெரிய பெரிய ஊழியக்காரங்க முன்பாய், தியாகமான ஊழியம் செய்கிற முன்பாய் என்ன பண்ண அழைச்சு கொண்டு இங்க வந்திருக்காரு பாருங்க. இன்னைக்கு கூட ஒரு தியாகமா ஊழியம் செய்கிற ஒரு ஊழியக்காரர் முன்னாடி நம்ம நிறுத்திருக்காரு. உண்மையா அவரை போல கூட என்னால ஊழியம் செஞ்சிருக்க முடியும். என் வயசுக்கு நான் 23 வருஷம் 25 வருஷம் ஆகுது நாங்க ரட்சிக்கப்பட்டு. இன்னைக்கு 23 வருஷமா தான், 2 வருஷம் பிள்ளைங்களை இட்டு போய் விட்டுட்டு உட்காந்துருந்தேன். உங்களை மாதிரி சண்டே ஸ்கூல் பிள்ளைங்களை வர்ற பிள்ளைங்களை இட்டு போய் விட்டுட்டு வேடிக்கை பார்த்தேன். அப்ப எங்க ஊழியக்காரர் சொன்னாரு, நீங்களா சண்டே ஸ்கூல் ஊழியம் செய்யலாமா, செய்யுங்கன்னு. எனக்கு தெரியாது பாஸ்டர் அப்படின்னு சொல்றோம். இன்னைக்கே நிறைய பேர் பெண்கள் அப்படித்தான், உங்க அம்மா அம்மாலாம் அப்படித்தானே இருக்காங்க வீட்டுல. எனக்கு என்ன தெரியும், நான் என்ன படிச்சிருக்கேன்னா அப்படின்வாங்க. ஆனா எல்லாத்துலயும் ஆண்டவர் என்ன பண்ணாரு, ஒண்ணுத்துக்கு உதவாக்கிற இருந்த எண்ணெய் அநேக பிள்ளைங்களுக்கும் அநேக வாலி பிள்ளைங்களுக்கும் பெண்களுக்கும் ஆசீர்வாதமா வச்சிருக்காரு. இப்போ அவருடைய ரத்தம் பரிசுத்தமாக்கினது போல நம்ம வாழ்க்கை என்ன ஆயிடும், பரிசுத்தமாயிடும். பாருங்க, வெள்ளையா இருக்கா இல்லையா? இப்போ வெள்ளை ட்ரெஸ் போட்டு போனா பளிச்சுன்னு தெரியும் இல்லையா? எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. அந்த மாதிரி திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்ம வாழ்க்கையை ஆண்டவர் மாத்திடுவார். சரியா? இன்னைக்கு ரோட்ல போய் பாருங்க, ஞாயிற்றுக்கிழமைனா வெள்ளை ட்ரெஸ் போட்டு போறவங்க வித்தியாசமா, 1000 வெள்ளை ட்ரெஸ் போட்டா கூட சரி, ஆனா வித்தியாசமா பார்ப்போம். அந்த மாதிரி ஆண்டவர் என்ன பண்ணாரு, நம்மளை திரும்பி பார்க்க வைப்பாரு. நீங்களா குட்டிஸா இருக்கீங்க, நீங்களா நினைக்கலாம் எனக்கு என்ன ஆட்டி தெரியும். அந்த மாதிரி உங்களையும் ஆண்டவர் ஊழியம் செய்ய வைப்பாரு, அநேகருக்கு ஆசீர்வாதமா மாத்துவாரு. யார் தெரியும், இந்த இடத்துல இருந்து நீங்க ஒரு நாட்டை ஆளுகின்ற முதலமைச்சர், இந்த முதலமைச்சர் யார் இப்போ? அவருடைய பிள்ளை யாரு?
உதயநிதி ஸ்டாலின்.
அந்த மாதிரி உங்களையும் ஆண்டவர் ஒரு நாள் என்ன பண்ணுவாரு, உயர்த்துவார். யாருக்கு தெரியும்? எஸ்தர் ராஜாத்தி என்ன பண்ணாங்க, யூத ராஜா ஸ்திரீ என்ன பண்ணாங்க, அவங்க சாதாரணமான குடியானவங்க தான். ஆனா அவங்களையும் ஆண்டவர் என்ன பண்ணாரு, ராஜாத்தியா உயர்த்தினார். ஏன்னா அவங்க அப்பா சொல்றபடியில அவங்க நடந்தாங்க. அது போல ஊழியக்காரங்க சொல்றதும் அப்பா அம்மா சொல்றபடி நடக்கணும். சரியா? அப்படி நடக்கும் போதோ உங்களையும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, ஆசீர்வதிச்சு உயர்த்துவார். அப்ப நம்ம அப்படி பரிசுத்தமா வாழும் போதோ நம்மள செழிக்க செய்கிறவர். பச்சை என்னதுக்கு செழிப்புக்கு அடையாளம்.
செழிப்பு.
அப்போ இன்னைக்கு ஆண்டி எல்லாம் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்ட குடும்பம் தான் நாங்க. இன்னைக்கு அநேக ஊழியர்களுக்கும் இன்னைக்கு அநேக பிள்ளைங்களுக்கும் எங்களை ஆசீர்வாதமா ஒருத்தர் பசினாலும் வந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன தேவையோ செய்யறதுக்கு அளவுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்காரு. உங்க பாஸ்டர் கிட்ட நான் வந்தேன்னா விட்டுருவாரு என்ன? பாஸ்டர் பாரு, அவங்களுக்கு ஜானிக்கு மட்டும் ரகசியமா சொல்லிக்கிறார், பாஸ்டர் பிரியாணி வாங்கி தரேன்னு. எனக்கு சொல்லவே இல்லை பாஸ்டர். இப்போ நான் பாஸ்டர் வற்புறுத்தி கேட்க போறேன், பாஸ்டர் எனக்கு பிரியாணி வாங்கி கொடு. அப்புறம் அது மாதிரி அநேகர் என்ன பண்றாரு, இன்னைக்கு உங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து ஏன்னா சாட்சிக்கு சொல்றேன், அவர் சொல்ல மாட்டாரு அவருடைய சாட்சியை நான் கேள்விப்பட்டதுனால சொல்றேன். யாருமே அதாவது தனக்கானவங்களை அல்ல பிறருக்கானவங்களை நோக்குவானாகன்னு வசனங்கள். அந்த மாதிரி உங்க பாஸ்டர் ஊழியம் செய்யறாங்க. உண்மையா அவரை நாங்க கனப்படுத்துறோம், ஆண்டவரை துதிக்கிறேன் அவருக்காக.
ஏன்னா அவர் என்ன பண்ணாரு, இன்னைக்கு அநேகருக்கு ஆசீர்வாதமா வச்சிருக்காரு ஆண்டவர். அதே போல பிள்ளைங்களுக்காக, யாருக்காக மெயின்? தேவனுக்காக. அப்போ அவரை ரட்சித்த தேவனுக்காக அவர் தியாகமா செய்யறாரு. அதே போல நம்ம வாழ்க்கை செழிப்பா மாறும். அநேகருக்கு நீங்க என்ன பண்ணலாம், கொடுக்கலாம். சரியா? அடுத்தது நம்மளை கொண்டு போறது எங்க? இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் நம்மளை ஆசீர்வதிப்பாரு. அடுத்தது எங்க கொண்டு போறாரு? இயேசு ராஜா வந்தாலும் சரி, இல்ல சப்போஸ் நம்ம மரிச்சாலும் சரி, எங்க போவோம்? பரலோக வாழ்க்கைக்கு நேரா நம்ம கடந்து செல்வோம். பரலோகத்துல என்ன இல்ல? பசி இல்ல, டியூஷன் இல்ல. பாஸ்டர் வந்து டியூஷன் எடுக்க மாட்டாங்க. வாங்க ஆராதிக்க போலான்னு உங்களை கூட்டிட்டு போயிடுவாங்க அங்க ஆண்டவர் ஆராதிக்க. சரியா? டியூஷன் எடுக்க மாட்டாங்க. அப்போ அங்க என்னப்பா, பசி இல்ல, பஞ்சம் இல்ல, வியாதி இல்ல, என்ன அதாவது இங்க நடக்கிற மாதிரி கொலை இல்ல, கொள்ளை இல்ல, நிம்மதியான ஒரு வாழ்க்கை. நம்மளை ஆண்டவர் ஆராதிச்சுட்டு நம்ம சாப்பிட்டு இதே வேலை தான் நம்ம. சரியா? அந்த பரலோகத்துக்கு போறதுக்கு தான் இயேசு சாமி இந்த பூமியில வந்தார். அப்ப நீங்களும் உங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் போதும் ஏசப்பா உங்களையும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, பயன்படுத்துவாரு. சரியா? எஸ்தர் ராஜாத்தின்னு சொன்ன இல்லையா, அவங்க சாதாரண பெண்மணி தான். ஆனா ஆண்டவர் அவங்கள முன்குறிச்சதுனால ஆண்டவர் எழுப்பி கொண்டு வந்து பல யூத ஜனங்களை காப்பாற்றுவதற்காக அவங்களை ஆண்டவர் பயன்படுத்தினார். அவங்க என்ன பண்ண, பல தேசங்களுக்கு ராணியா ஆண்டவர் மாத்தினார். அது போல இந்த எல்லையில இருக்கிற யாரு ராஜாவா, முதலமைச்சரா, ஜனாதிபதியா, பின்னாடி யார் எழும்புவாங்க எங்களுக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் முன்குறிச்சு வச்சிருக்காரு. அவர் திட்டத்தையும் நோக்கத்தையும் செய்யறதுக்கு நீங்கள் அர்ப்பணிக்கணும். சரியா? உங்களுக்காக, உங்க பாஸ்டருக்காக நாங்க அனுதினமும் நான் என்ன பண்ணுவேன், வாரத்துல 2 நாள் தான் என்னால் ஜெபம் பண்ண முடியும். வாரத்துல 2 நாள் உங்களுக்காகவும் உங்க பாஸ்டர் குடும்பத்துக்காகவும் நான் ஜெபம் பண்ணிக்கிறேன். எனக்காகவும் என்னுடைய ஊழியங்களுக்காகவும் என் ஃபேமிலிக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. சரியா? ஜெபம் பண்ணுவீங்களா?